மகாபிரஸ்தரந்த எங்கள் பரம்தாவை ஸ்தோத்திரம். அல்லதாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாய். அப்பா பிதாவே, எங்கள் ஜீவனோட தாவே, எங்கள் பிதாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அல்லதாவே, உங்களுடைய பலமான கிரியைகளுக்காக உங்களோட தாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக உங்களோட தாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த ஆராதனை பிரதாவே ஆரம்பம் முதல் முடிவு வரை நீராமை கூட இருக்க முடியாது கெஞ்சுறங்கள் தாவே. அல்லதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த ஆராதனை பிரதாவை பரிசுத்த ஆவியானோட பலமான கிரியை பிதாவே. அல்லதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய ஜனங்களை சந்திக்க, விடுவிக்க, ரட்சிக்க, மீட்க பிதாவை முனைக்க வேண்டுகிறோம் நிற்கின்றங்கள் பிதாவே. அல்லதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய திருசனியத்திராக கடந்ததான் ஜனங்கள் மட்டுமல்லாமல் பிதாவே, நேர்லை மூலமாய் பார்த்திருந்து வேண்டப்படான் உண்ணப்படான் ஜனங்களை கூட பிதாவே விசேஷமான ஆசிரியர்களை நிரப்ப முடியாது கூட பிதாவே முனைக்கு வேண்டுகிறோம் கெஞ்சுறங்கள் பிதாவே. அல்லதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் தாவே இந்த காத்திருப்பானலை பிதா ஊக்கமாய் வேண்டல் வேண்டி விண்ணப்பண்ணி பிதாவே நம்மிடத்திலிருந்து மகிமையான ஆசிரியங்களையும் விடுதலை நன்மைகளையும் கிருபைகளையும் வரங்கள் வேலைகளை யாவற்றையும் பிதாவை பெற்றுக்கொண்டு உணாவத்தில் பக்தி வைராக்கியத்தோடு வாழத்தக்கதாய் பிழைக்கத்தக்கதாய் கிரியை முடியாது கெஞ்சிரும். அதுக்கு நீதாமே உணர்வுள்ள இருதயத்தை அதிகமாய் கொடுக்க முடியாது கெஞ்சிரும். ஆழமான பாவ உணர்வு கொடுக்க முடியாது கெஞ்சிரும். அதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஜெப ஆவியும் விண்ணப்பத்தினாயும் அதீதமாய் ஊற்றி தாவே ஒவ்வொருவரும் அதிகமாய் கேட்கத்தக்கதாய் விண்ணப்பண்ணத்தக்கதாய் ஜெபிக்கத்தக்கதாய் கிருபை செய்ய முடியாய் கெஞ்சிரங்கள் தாவே. நல்லதாவையும் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களாமை தாபுலமாய் இறங்கி பிறந்தாவே இந்த ஆரணை நீர்தாமே அதிகம் அதிகம் அதிகமாய் ஆசிரியர் தரும்படி அவனைக்கு வேண்டும் கெஞ்சிரும் தாவே. ஏற்றுக்கொள்ளும் அங்கீகரித்தாலும் குற்றங்கள் குறைகள் தவிர எல்லாவற்றுக்கும் மன்னித்தாலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாம ஜெபங்களும் எங்கள் அன்புரைந்த பரம பிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். 32வது சங்கீதம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள். வாஸ்தான வசன பாவத்திலே ரெண்டு விதமான ஜனங்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது. துன்மார்க்கமாய் காணப்பட ஜனங்கள், இன்னொன்று என்ன, கர்த்தரை நம்பி கர்த்தரை நாடி அவரை தேடி அவர் நோக்கி கடந்துதான் ஜனங்கள், ரட்சிக்கப்பட்டதான் ஜனங்கள். இங்கே துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, அநேக கஷ்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்க. துன்மார்க்கர்கள், பாவிகள், பாவத்தோடு காணப்பட ஜனங்கள், கர்த்தர் நோக்கி கடந்து வராத ஜனங்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள், அவருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள், அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள், அவரை விசுவாசிக்காத ஜனங்கள், அவரை விசுவாசித்து அவர் நோக்கி கடந்து வந்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் வாஞ்சை தாகம் அற்றதான ஜனங்கள், அவருடைய சுவிசேஷத்தை கீழ்ப்படியாத ஜனங்கள், அவருக்கு பயப்படாத ஜனங்கள், துன்மார்க்கர்கள், பாவிகள் என்பதாக சொல்லப்படுகிறது. பாவத்தோடு காணப்படாத ஜனங்கள், இவர்களுக்கு என்ன கஷ்டங்கள், நெருக்கங்கள், சோதனைகள் உண்டு என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு நெருக்கங்கள் வரும்பொழுது இன்னும் நெருக்கம், இன்னும் நெருக்கம் என்று அநேக நெருக்கங்கள், அநேக வேதனை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்குது? கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிறான் ஜனங்கள், கர்த்தரையே பரிகாரி என்று காணப்படுறான் ஜனங்கள், ஒரு கஷ்டம் வரும்பொழுதும் நெருக்கம் வரும்பொழுது என்ன செய்வார்கள்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், கர்த்தர் நோக்கி வேண்டல் பண்ணுவார்கள், கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணுவார்கள். எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் ஆண்டவரே, என்னை விடுவிக்க வேண்டும் ஆண்டவரே, என்னென்ன கஷ்டத்தோடு காணப்படுகிறேன், எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும் என்று அவர் நோக்கி கூப்பிடுவார்கள். அவரே பரிகாரி என்று இருப்பார்கள். அவர் இறங்குவார், அவர் விடுவிப்பார், ரட்சிப்பார்.
20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? அவர் நோக்கி கூப்பிடுவார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நோக்கி ஜெபிப்பார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இரக்கம் செய்வார், அவர்களுக்கு அடைக்கலமாக இருப்பார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
உயர்ந்த அடைக்கலமாவதாக என்பதாக சொல்லப்படும். ஆபத்து நாளிலே, ஆபத்து வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது என்ன செய்வார்கள்? கர்த்தர் நோக்கி ஜெபிப்பார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்தை தேவன் என்ன செய்வார்? கேட்டு அவர்கள் இரக்கம் செய்வார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உலக பிராரதியாக பார்க்கும் பொழுது எந்த மனுஷனை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த மனுஷனுக்கு அநேக கடமைகள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. ஒரு வேலை காரியங்களை எடுத்துக்கிட்டால் அந்த மனுஷனுக்கு வேலையை பார்க்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்குமே என்று பார்க்கும் பொழுது இல்லை. ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு நெருக்கம் இருக்கும். இன்னும் பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது குடும்பத்திலே அந்த மனுஷனை பார்க்கும் பொழுது கடன்கள், பாரங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. இன்னும் பார்க்கும் பொழுது நோய்கள், வியாதிகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிற அந்த மனுஷன் என்ன செய்வான்? கர்த்தரையை நோக்கி கூப்பிடுவான், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான், கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவான். கர்த்தர் இறங்கி என்ன செய்வார்? விடுவிப்பார், ரட்சிப்பார், நடத்துவார். ஆனால் கர்த்தரை நம்பாத ஜனங்கள், அவர் விசுவாசிக்காத ஜனங்கள், பாவிகள், துன்மார்க்கர்கள், தேவ சித்தத்துக்கு விரோதமான காரியங்களை நடப்பிக்கிற ஜனங்கள் என்ன செய்வார்கள்? அநேக பரிகாரத்தை தேடுவார்கள். ஒரு நோய்கள் வியாதி வந்து விட்டது, அல்லது ஒரு கடன்கள் பாரங்கள் வந்து விட்டது, அல்லது வேலை செய்கிறார்கள், வேலையிலே கஷ்டங்கள் நெருக்கங்கள் வந்து விட்டது, அநேக பரிகாரத்தை தேடுவார்கள். ஆனாலும் என்ன, அவர்களுக்கு அநேக நெருக்கங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கஷ்டம் வந்து விட்ட உடனே இன்னொரு அதுக்கு பரிகாரியாக இன்னொரு காரியத்தை தேடுவார்கள். அங்கே விடுதலை உண்டா என்று பார்க்கணும், இல்லை. துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள், ஒரு வேதனை இல்லை, ரெண்டு வேதனை இல்லை, அநேக வேதனைகள், அநேக கஷ்டங்கள், அநேக நெருக்கங்கள். காரணம் என்று பார்க்கும் பொழுது ரட்சிக்கப்பட மனமில்லை, அவர் நோக்கி கடந்து வர மனமில்லை, மனம் திரும்ப மனமில்லை, பாவத்தை விட்டு விலகி கடந்து வர மனமில்லை, பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி அவர் நோக்கி கடந்து வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வாஞ்சை இல்லை, தாகம் இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்டு அவருக்கு பிரியமாய் காணப்பட ஜனங்களை கர்த்தரையே பரிகாரி என்று காணப்படுறார்கள். கர்த்தர் நோக்கி கூப்பிடுறார்கள், வேண்டல் பண்ணார்கள், விண்ணப்பண்ணார்கள். அவர்கள் சுற்றிலும் கிருபை சூழ்ந்து கொள்கிறது. கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய கரம் அவர்களை பாதுகாக்கிறது. அவர் உள்ளங்கையில் வைத்து தாங்குகிறார், பாதுகாக்கிறார். ஆபத்து வரும் பொழுது அவர் நடத்துகிறார். இனி நீ என்ன செய்ய வேண்டும், இந்த காரியம் வந்து விட்டது, நீ இந்த காரியத்தை செய் என்று அவர் என்ன செய்கிறார்? நடத்துக்கூடியவராயிருக்கிறார். 32ஆவது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுது? அவர் நடத்துகிறார்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் என்ன செய்வேன்? உனக்கு காட்டுவேன் என்பதாக சொல்லப்பட்ட வழி காட்டுகிறார். இந்த வழியை நட, என்னென்ன கஷ்டம் உனக்கு வந்து விட்டது, அப்பொழுது நீ இந்த காரியத்தை செய், இப்படி நட. என்ன செய்கிறார்? அவர் பேசக்கூடியவராக இருக்கிறார். அவர் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு பிரியமா நீங்கள் காணப்படுகிறானால், பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி அவர் நோக்கி கடந்து வருகிறானால், அவர் நோக்கி கூப்பிடுகிறானால், அவரை ஜெபிப்பீர்களானால் அவர் நடத்துவார். கடன்கள் பாரங்களா இருந்தாலும் சரிதான், நோய்கள் வியாதியாக இருந்தாலும் சரிதான், கஷ்டங்கள் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் அவர் என்ன செய்வார்? உள்ளான சந்தோஷத்தை கொடுப்பார். பரிசுத்த ஆவியினால் உண்டான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். அவர் கரம் பிடித்து நடத்துவார்.
எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிதான். வாசிங்கள். நான் உனக்கு போதித்து
உனக்கு போதி நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதாக சொல்லப்படுது. ஆலோசனை கர்த்தர் என்பதாக சொல்லப்படுது. ஆலோசனை யாருப்பா? நீ என்னென்ன காரியத்தை செய்ய வேண்டும், என்னென்ன கஷ்டங்கள் உனக்கு பிடித்திருக்கிறது, நீ இந்த காரியத்தை செய், இப்படி நட, இப்படி பேசு, இப்படி செயல்படு என்று சொல்வார். ஆலோசனையாயிருப்பார். ஆனால் துன்மார்க்கத்தோடு காணப்படும் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? மனுஷனை நாடுவார்கள், மனுஷனை நோக்கி கடந்து போவார்கள், மனுஷனிடத்தை ஆலோசனை செய்வார்கள். என்னென்ன காரியங்கள் வந்து விட்டது, இனி என்ன செய்யலாம் என்று அவன் என்ன செய்வான்? ஏதாவது காரியத்தை செய்வான். அங்கே பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த காரியத்தை தான் செய்வார்கள். அங்கே என்ன வேதனை தான், அநேக வேதனைகள். ஒரு வேதனை அல்ல, ரெண்டு வேதனை அல்ல, மூன்று வேதனை அல்ல. மனுஷனை நாடி தேடுவார்கள், அவர்களுக்கு என்ன இன்னும் அநேக வேதனைகள். மனுஷனை பரிகாரியாக தேடுவார்கள், பரிதாபமான நிலைமை. ஆனால் கர்த்தரே பரிகாரம் என்று கூப்பிடும் பொழுது, கர்த்தர் நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தர் நோக்கி வேண்டும் பண்ணும் பொழுது, கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் பரிகாரம் இருக்கிறார். அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையை என்ன சூழ்ந்து கொள்ளும், அவரை பாதுகாக்கிறார். அவருடைய ஆசீர்வாதமான கரம் எப்பொழுதும் அவரோடு கூடவே இருக்கும். 34வது சங்கீதம் 7 முதல் வாசிங்கள்.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி,
அவருக்கு பயந்து, அவருக்கு நடுங்கி, அவருக்கு அஞ்சி, அவர் கட்டளைகளும் பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து, அவர் கட்டளைகளுக்கு நடுங்கி நடக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? அவர் பாதுகாக்கிறார். ஆபத்து வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது என்ன, அவர் தூதனை அனுப்புவார் என்பது சொல்லப்படுகிறது. கர்த்தர் வாசிங்கள்.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
அவருக்கு பயந்தவர்களை பாளையம் இறங்கி ஒரு யுத்தம் வந்து ஒரு யுத்தத்தை நடத்தி கூட என்ன செய்வாராம்? விடுவிப்பார் என்பது சொல்லப்படுகிறது. அவர் பாதுகாப்பார் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வாசிங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் நோக்கி வேண்டல் பண்ணி பாருங்கள். அவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி பாருங்கள். பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி கடந்து வந்து பாருங்கள். அவர் நோக்கி ஜெபம் பண்ணி பாருங்கள். ரட்சிப்பை தேடி பாருங்கள். அந்த ருசி பார்த்து பாருங்கள். அது பாக்கியமாயிருக்கும். வாசிங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவானாயிருப்பான். இம்மையிலும் ஆசீர்வாதம் உண்டு, மறுமையிலும் ஆசீர்வாதம் உண்டு. அவனை ஆசீர்வதிப்பான், மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். சோதனையிலிருந்து விடுவிப்பார், நெருக்கத்திலிருந்து விடுவிப்பார், கஷ்டத்திலிருந்து விடுவிப்பார், நோய்கள் வியாதியிலிருந்து விடுவிப்பார். தீராத வியாதிகள் இருந்தாலும் செய்தால் அவரிடத்தை ஒப்பு கொடுத்து வேண்டல் பண்ணும் பொழுது, விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் விடுவித்து கொண்டு வருகிறார். கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர். தொடர்ந்து வாசிங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை.
அவருக்கு பயந்தவர்களுடைய குறைகளை, அவருக்கு பயப்படுகிற மனுஷன் என்றால் என்ன? அவருக்கு கீழ்ப்படுகிற மனுஷன். அவருக்கு பயப்படுகிற மனுஷன் என்றால் என்ன? அவருடைய கட்டளைகளும் பிரமாணங்களும் கீழ்ப்படி நடக்கிற மனுஷன். அவர் நோக்கி கடந்து இருக்கிற மனுஷன், அவர் நோக்கி ஜெபிக்கிற மனுஷன், அவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற மனுஷன். அவருக்கு பயந்து நடக்க மாட்டார். ரட்சிப்பை தேடி அவரை பிடித்து கொண்டு, அவரை பார்த்து பிடித்து கொண்டு எப்பொழுதும் என்னாலும் ஜெபம் பண்ணி பிழைக்கிற மனுஷன், அவருக்கு பயப்படுகிற மனுஷன். தொடர்ந்து வாசிங்கள்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
போதும். என்ன சொல்லப்படுது? கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்பதாக சொல்லப்படுது. சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். அதாவது காட்டிலே பார்க்கும் பொழுது சிங்கங்கள் இருக்கிறது. அந்த சிங்கங்களை பார்க்கும் பொழுது தாய் சிங்கம் என்ன செய்யுமா, அது குட்டி சிங்கத்திற்கு பசி இருந்து விட்டால் இதை எப்படிப்பட்டதான மிருகத்தை இருந்தாலும் சரிதான் வேட்டையாடி என்ன செய்யும், அந்த குட்டி சிங்கத்திற்கு அது இரையை தேடி கொடுத்து விடும். அப்படிப்பட்டதான நிலைமையிலே அப்படிப்பட்டதான சிங்கமாய் இருக்கிறது. அப்படிப்பட்டதான தாய் சிங்கம் காட்டில் ராஜாவாய் காணப்படுகிறது. அந்த சிங்கமானது அப்படிப்பட்டதான காரியங்களை செய்கிறது. ஆனால் சில சமயங்களிலே உணவு கிடைக்கக்கூடாத நிலைமைகள் வருகிறது. உணவு கிடைக்காமல் அந்த குட்டி சிங்கமானது என்ன செய்கிறது, குழந்தையாய் சின்ன சிங்கம் என்ன செய்கிறது, பசியாய் காணப்படுகிறது. அப்படி சிங்கங்களே பசியாய் காணப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் கர்த்தரை தேடி காணப்படாத ஜனங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடாத ஜனங்கள், கர்த்தரை நோக்கி வேண்டப்படாத ஜனங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரையே பரிகாரி என்று கூப்பிடாத ஜனங்களுக்கு ஆபத்து வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது, மோசம் வரும் பொழுது, சோதனை வரும் பொழுது, கஷ்டத்தின் மத்தியிலே அவர் நோக்கி கூப்பிடாத ஜனங்களுக்கு அவர் பரிகாரியாக இருக்கிறார். சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், பசியாயிருக்கும். சில சமயங்களிலே அது பசியாயிருக்கும், பட்டினியாயிருக்கும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிற ஜனங்களுக்கு பசியும் இல்லை, கஷ்டம் இல்லை, நெருக்கம் இல்லை. அப்படி கஷ்டங்கள் வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் என்ன செய்யுமாம், இருதயத்திலே பரிசுத்த ஆவியான மூலம் உண்டான சந்தோஷம் உண்டு. அவர் கரம் பிடித்து நடத்துவார். ஒரு காரியம் வந்து விட்டால் நீ என்னென்ன காரியங்கள் செய், இதிலிருந்து வெளிவரக்கூடிய காரியங்கள் இது என்று அவர் கரம் பிடித்து நடத்துவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்கக்கூடிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் என்று ஆசிரப்பட்டுகிறது. அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும், கிருபையினால் தாங்கி நடத்தக்கூடியவராய் காணப்படுவார். அவை கொடுவிட அனுபவத்தை விசுவாசித்து ஒவ்வொரு தங்களை தாழ்த்தி வெறுமையாய் கூக்குமா ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் சபைக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஆமியா பரசுரேஷனுங்கள் நீங்கபடியாம் ஒவ்வொரு தங்களை தாழ்த்தி வெறுமையாய் கூக்குமா ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் அதீதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். மகாபிரஸ்தானந்த எங்கள் பிறந்தாவே ஸ்தோத்திரம். அல்லதாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. பவுதாவே எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்கள் தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பேசி அறிவித்த நம்முடைய வார்த்தைகளுக்காக நடப்பித்த கிரியைகளுக்காக தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆரணை பிறந்தாவே ஆரம் முதல் முடிவுரை தாமே கூட இருந்த பலமான பரிசுத்த ஆவியின் கிரியை நடப்பித்தபடியால் தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இன்னும் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தத்தக்கதா, இன்னும் ஒவ்வொருவரும் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு பிரதாவை பூர்ணமான மனம் திரும்புதலோடு இன்னும் அதிகமாய் வேண்டல் பண்ணத்தக்கதா, இன்னும் அதிகமாய் கூப்பிடத்தக்கதா, இன்னும் அதிகமாய் ஜெபிக்கத்தக்கதா நீ கிருபை செய்யும்படியாய் கெஞ்சும் தாவே. அதற்கு நீர்தாம் இரக்கம் செய்து ஒவ்வொருக்குள்ளும் இன்னும் தாவே இன்னும் அதிகப்படியான ஜெப ஆவி விண்ணப்பத்தினாய் அதிகமாய் ஊற்றும்படியாய் கூட பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம். உன்னை கெஞ்சங்கள் பிதாவே. இதுமாய் வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி பிதாவே நம்மிடத்திலிருந்து அதிகப்படியான விடுதலைகளை, நன்மைகளை, கிருபைகளை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாய் கெஞ்சும் தாவே. அதாவே துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட பிதாவே உங்களோட சன்னியாத்திராக கடந்தது வேண்டுமான ஜனங்கள் பிதாவே அதாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆரணி முடிந்து வீட்டுக்கு திரும்பி செல்லும் பொழுது வறுமையோடு திரும்பி செல்லாமல் விசேஷித்த ஆசிரங்கள் பெற்றுக்கொண்ட அன்பத்தோடு திரும்பி செல்ல கிருபை செய்யும்படியாய் கெஞ்சும் தாவே. நோய்கள் வியாதியோடு கடந்ததா ஜனங்களுக்கு நோய்கள் வியாதி விடுதலை உண்டாகும். சாசி கஷ்டங்கள் நெருக்கத்தோடு கடந்ததா ஜனங்களுக்கு அதிலிருந்து ஒரு பூர்ணமான ஒரு விடுதலை ஏற்படுத்த முடியாது கெஞ்சும் தாவே. இன்னும் மன துக்கங்கள், மன பாரங்கள், வியாகுலத்தோடு உங்களுடைய சனியாத்திராக கடந்ததா ஜனங்களுக்கு இரக்கம் செய்து அந்த துக்கங்கள், அந்த பாரங்கள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை நீர்தாமே கொடுக்கும்படியாக கூட பிதாவே உம்மை நோக்கி வேண்டுகிறோம் கெஞ்சனங்கள் பிதாவே. அல்லாவே தூக்கிறோம், ஸ்துதிக்கும் தாவே. அப்பாதாவே எங்கள் ஜீவன தேவனே, எங்கள் ஆமை தப்பனமாக இறங்கி இந்த ஆரணி அடியார்களுக்கு அதீதமாய் ஆசீர்வதித்து தந்தபடியா தாவே தூக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. ஏற்றுக்கொள்ளும் அங்கீகரித்தருளும்.
குற்றங்கள் குறைகள் தப்பு எல்லாவற்றுக்கும் மன்னித்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாம ஜெபங்களும் எங்கள் அன்புரை இந்த பரமபிதாவே, ஆமீன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவருடன் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.